திருமணம் என்பது அங்கீகரிக்கப்பட்ட விபச்சாரம்.
திருமணம் பொறுத்த வரைக்கும் பெண்ணை அடிமைப்படுத்தி வைக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது.
Arranged marriage is the best. Arranged மேரேஜும் fail ஆகுது, லவ் மேரேஜும் ஃபெயில் ஆகுது.
இன்னைக்கு மனப்பொருத்தம் அப்படிங்கிறது வந்து அரேஞ்ச்டு மேரேஜாக இருந்தாலும் லவ் மேரேஜாக இருந்தாலும் அது புகுத்த முடியாது.
திருமணம் அப்படிங்கிற விஷயம் முழுக்க முழுக்க சமூகத்துல எதெல்லாம் ஒழியணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் பத்திரமா இருக்கணுன்றதை காப்பாற்றி வைக்கிற விஷயம் தான். ஸோ ஒரு பெண்ணை ப்ராப்பர்ட்டியா பார்க்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷன் தான் திருமண இன்ஸ்டிடியூஷன்.
இந்த பெரியாரிஸ்டுக்கு எல்லாமே எது எதுக்கு வேணுமோ வெஸ்டர்ன்லேருந்து எடுத்துப்பாங்க, எது எது தூஷிக்கணுமோ அதை இங்கேருந்து எடுத்துப்பாங்க. சொல்கிறாங்க இல்லையா, இவங்க கும்பிடுறாங்களே ஈவே ராமசாமி, அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்ட மாதிரி வயசு டிஃப்ரென்ஸு.
ஆனா எனக்கு குழந்தை வேண்டாம், நான் ஏன் அதை பார்த்துக்கணும், நானே இன்னும் வாழலை, என்னை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க.
பதினாறு வயசுல இருந்துச்சா என்ன?
அதனாலும் நான் ஒன்றை விட்டு ஆ
பதினாறு வயசுல இந்த வெறி இருந்துச்சா என்ன?
ஆமாம்.
Kumudam snegithi நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு பண்பாட்டு முறையை இன்று kumudam snegithi தன்னுடைய தலைப்பாக மாற்றி இருக்கிறது. அதுதான் திருமணம். ஆயிரம் ஆண்டுகளாக இன்னும் அதற்கு மேலும் கூட ஒரு ஆணும் பெண்ணும் இணைந்து வாழ்வதற்கு முன்பு திருமணம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு முறை இருந்திருக்கிறது. இது உலகினுடைய எல்லா பகுதிகளிலும் இருக்குது. பழங்குடியினர் மக்கள்ல இருந்து நிலங்களில் வாழக்கூடிய அத்தனை சமூகங்களுக்குள்ளும் அந்த திருமண உறவு இருந்திருக்கு. அந்த விழாக்களை கொண்டாடுறதுல நிறைய வித்தியாசங்கள் இருக்கலாம், அந்த முறைகள் மாறலாம். ஆனா திருமணம் கல்யாணம்னு ஒண்ணு இருக்கு. இதுல காதல் கல்யாணம், பெற்றோர் பார்த்து வைத்த திருமணங்கள் இப்படின்னு நம்ம வரிசையா பார்த்துட்டு இருக்கிறோம். நாமும் திருமணத்துல பங்கெடுக்கிறோம், நாமும் திருமணம் செய்து கொள்கிறோம், நம் பிள்ளைகளுக்கும் திருமணம் செய்து வைக்கிறோம், நம் பேர பிள்ளைங்களுக்கும் திருமணம் செய்து வைக்கிறோம். இங்க எங்கேயோ ஒரு இடத்துல டிஸ்டர்பன்ஸ் இருக்கு, எங்கோ ஒரு இடத்துல தவறு நடக்குது. அதனால இந்த திருமண முறை சிதைவாகிறது. இதை பார்த்து கொண்டு யாரும் திருமணம் செய்யாம இருக்கிறது இல்லை. ஆனா இப்போ ஒரு புது ஜெனரேஷன் No marriage அப்படிங்கிற கான்செப்டுக்குள்ள வந்திருக்காங்க. இதுதான் ஆபத்தா மாறுது. இதனாலதான் இந்த தலைப்பை எடுக்க வேண்டும் அப்படிங்கிற தேவை குமுதம் சிநேகிதிக்கு ஏற்பட்டிருக்கிறது. இன்னைக்கு அந்த தலைப்புல தான் ஆறு கருத்துரையாளர்கள், தமிழகம் அறிந்த முகங்கள், ஆழ்ந்த கருத்தாளர்கள் நம்மோடு இணைகிறாங்க. நான் முதல்ல இங்க வந்திருக்கக்கூடிய விருந்தினர்களை உங்களுக்கு அறிமுகம் செய்கிறேன். அரசியல்வாதி, சமூக சிந்தனையாளர் திருமதி உமா ஆனந்தன். வணக்கம் மேடம்.
தொழில் அதிபர் அப்படிங்கிறத தாண்டி பெண்களுக்காகவும் சமூகத்திற்காகவும் இளைய தலைமுறையினர்களுக்காகவும் நிறைய பேசிக்கொண்டே இருக்கக்கூடிய திருமதி ராஜலட்சுமி, வணக்கம் மேடம். வழக்கறிஞர், சமூக செயற்பாட்டாளர் திலகவதி, வணக்கம் மேடம். நடிகை, அரசியல்வாதி கஸ்தூரி, வணக்கம் மேடம். நடிகை, சின்னத்திரை தொகுப்பாளர் ரேகா நாயர், வணக்கம் மேடம். ரேகா, வணக்கம் மேடம். தொகுப்பாளினி, நெறியாளர், சமூக சிந்தனையாளர் கோகிலா, வணக்கம் மேடம். ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். இதுல நான் என்ன கருத்தை சொல்றேங்கிறது முக்கியம் அல்ல. கல்யாணம் அப்படிங்கிறது இத்தனை வருஷமா ஏன் தொடர்ந்து கொண்டே இருக்கு? ரெண்டு பேரும் வாழ்ந்துட்டு தேவையில்லைன்னா பிரிஞ்சு போயிடலாமே, அதுக்குள்ள ஏன் ஒரு பதிவு முறை இருக்கு? பிரியும் போது ஏன் ஒரு வருத்தம் இருக்கு, சில மகிழ்ச்சிகள் இருக்கு, அதுக்கு பிறகு என்ன நடக்குது, இப்படிலாம் நம்ம விவாதிக்கிறது இல்லை. ஒவ்வொரு முறையும் நீதிமன்றங்களுக்கு திருமண வழக்குகள் போகிற போது அங்கு பிரிச்சு வச்சிடுறாங்க. ஆனால் அதற்கு பிறகு அவங்களுடைய வாழ்க்கையில என்ன நடக்கு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கவுன்சிலர்கிட்ட போங்கன்னு சொல்லுவாங்க. இந்த நிகழ்ச்சி ஒரு கவுன்சிலிங்காக கூட இருக்கலாம், ஒரு மீடியேஷனாக கூட இருக்கலாம். அப்படியே நம்ம எதிர்பார்ப்போம். இந்த நிகழ்ச்சியை நான் முதலாவதா திருமதி உமா ஆனந்திலிருந்து துவங்க விரும்புகிறேன். திருமணம் அப்படிங்கிறது அவங்களுடைய பார்வையில என்ன அப்படிங்கிறத பதிவு செய்யலாம் மேடம்.
ஒன்று நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் இரண்டு சொன்னீங்க, காதல் திருமணம், குடும்பத்தார் பா பார்த்து அது இரண்டு.
பார்த்து வைத்து.
மூணாவதாக நான் இன்னொன்று சொல்வேன்.
ம்
ஒன்று வந்து காதலும் இல்லை, குடும்பத்தாரும் பார்க்கல, ஃப்ரெண்ட்ஸாக அறிமுகமாகி ஒருத்தருக்கு ஒருத்தர் மேல் ஒரு மரியாதை புரிந்து கொண்டு அது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பேஸ்ட் மரியாதை, மதிப்பு, காமன் இது இருக்குன்னுட்டு அப்படி கல்யாணம் செஞ்சுக்கிறவங்களும் ஒரு இருக்காங்க.
ம் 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 ம்
அங்கே காதலுக்குள்ளே கொண்டு வர முடியாது.
இதை காதலுக்குள்ள கொண்டு வர முடியாதா? ஆ
ஏன்னா காதல்ன்றதே வரல, அவங்க ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் மேல் மதிப்பு மரியாதை. அந்த பாரதி ராஜா படம் காதலை பற்றி நான் பேசலை, நான் பேசுறது ஒரு மெச்சூர்ட் ஒரு மெச்சூர்ட் ரெஸ்பெக்டு.
ஆ ம்
கேளடி கண்மணி மாதிரியா?
அது கூட that is also little cinematic.
ஆ
என்னை பற்றி லைஃப்பில் இப்போ என்னோட கல்யாணம் அப்படி தான்.
ஆ
எனக்கு அறிமுகம், எனக்கு ரொம்ப வருஷம் தெரியும் அவரை. அவரை நான் வந்து லவ் பண்ணோம், அவரும் என் மேலே அப்படியெல்லாம் கிடையாது. ரெண்டு பேரும் புஸ்தகம் டிஸ்கஸ் பண்ணுவோம், ஆத்தர்ஸ் டிஸ்கஸ் பண்ணுவோம், அந்த மாதிரி தான்.
இல்லை, அந்த ஜேர்னலுக்கு பேர் என்ன மேடம்?
ஆ
நிறைய பேசுறீங்கல்ல, அந்த ஜேர்னலுக்கு பேர் என்ன?
அந்த ஜேர்னலா?
ஜேர்னல்னா காதலும் இல்லை அரேஞ்சுடும் இல்லை,
அந்த ஜானருக்கு பேரு
ஓ ஓகே.
அதுக்கு பேர்.
சி, அதுதான் ஃப்ரெண்ட்ஷிப் அண்ட் ரெஸ்பெக்ட், அது பேஸ் தான் அதுக்கு.
ஓ, அப்படி ஒன்று இருக்கு. ஆ ம்
புரிதல்.
ஃப்ரெண்ட்ஷிப் அண்ட் ரெஸ்பெக்ட்.
அப்ப அத காதல், நட்பும் காதல்ல வராதா?
இல்லை, அது புரிதல், ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு
காதல்ன்றது மோர் you know லவ்வுக்கு பேசிஸ் இன்ஃபாச்சுவேஷன் கூட இருக்கும் காதலுக்கு.
இனக்கவர்ச்சி உடல் கவர்ச்சியை மட்டும் சொல்லல.
காதல் மே லவ் மேரேஜில் ஒரு infatuation could be one of the foundation. But இதில் இன்ஃபாச்சுவேஷன் தான் இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை அதில். ஸோ ஒன் திங், மேரேஜ் நீங்கள் சொன்ன மாதிரி as an institution it has stood the test of time. இல்லாட்டி ஏன் அந்த காலத்து ஆந்த்ரபாலஜிஸ்டாக இருக்கட்டும், இல்லை நம்மளுடைய ராமாயணத்தில் சீதா கல்யாணம், வள்ளி கல்யாணம், பத்மாவதி கல்யாணம், இது இப்போ பார்வதி கல்யாணம், சுயம்வர கல்யாணம், அப்படி விதவிதமாக கல்யாணம், how it is evolved. இப்போ அப்போல்லாம் வந்து பெண்களுக்கு சுதந்திரம் இல்லை அப்படின்லாம் பேசுகிறவங்க சுயம்வரத்தில் அந்த பொண்ணுக்கு ஃபுல் இதுதானே கொடுத்துருந்தாங்க அந்த காலத்தில். சுயம்வரம் இதை வச்சு அந்த பொண்ணுக்கு யார் பிடிக்குதோ அவங்க கிட்ட மாலை போட்டு, நம்மளுக்கு நிறைய அம்டீன் எக்ஸாம்பிள்ஸ் அது. ஸோ அரேஞ்ச்டு மேரேஜ் அந்த காலத்தில் அப்படி இருந்தாலும் பெண்ணுக்கு சுதந்திரம் இருந்தது அதில். இப்போ எது பெஸ்ட்டு எதுன்னுட்டு இது நிச்சயமாக நம்மளால் ஒரு கேட்டகாரிக்கலாக this is the best, arranged marriage is the best, காதல் கல்யாணம் தான் சிறந்தது அப்படின்னு நிச்சயமாக நம்மளால சொல்ல முடியாது.
இன்னும் வர முடியல.
ஏன்னா we are not deal, நம்ம வந்து மெஷினோடையோ கணக்கோ க அரித்மெட்டிக்கோ நம்ம டீல் பண்ணல. நம்ம டீல் பண்ணுறது ஹியூமன் சைக். ஹியூமன் சைக்குக்கு நீங்கள் எப்படி ஒரு பார்டரை போட்டு ஒரு rule two plus two is four or three plus two is five, two into two is four அப்படின்னு ஹியூமன் மைண்டை நம்ம நம்மளால் நிச்சயமாக அப்படி சொல்ல முடியாது. ஸோ அதனால தான் தொடர்ந்து இன்னொரு இருபது வருஷம் கழிச்சு கூட இந்த டாபிக் பேசுவாங்க, இன்னொரு ஐம்பது வருஷம் கழிச்சு கூட இந்த டாபிக் பேசுவாங்க அதில். ஸோ ஆஸ் பட் எல்லாரும் சொல்கிறாங்க இல்லையா மேரேஜ் இப்போ வந்து நம்மளுக்கு என்ன பயமாக இருக்குனாக்க அரேஞ்ச்டு மேரேஜும் ஃபெயில் ஆகுது, லவ் மேரேஜும் ஃபெயில் ஆகுது. அதுதான் இப்போ வந்து இந்த சமூகத்தை தாக்கும் ஒரு இது மாதிரி பார்க்குறேன் நான்.
சரி ராஜலட்சுமி மேடம், நீங்க எப்படி கல்யாணத்தை பாக்குறீங்க? கல்யாணம் குறித்த உங்க புரிதல் என்ன?
மனப்பொருத்தம் இருந்தால் எல்லாமே நல்லது தான். இன்றைக்கி மனப்பொருத்தம் அப்படிங்கிறது வந்து அரேஞ்ச்டு மேரேஜாக இருந்தாலும் லவ் மேரேஜாக இருந்தாலும் அது புகுத்த முடியாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு விட்டு கொடுத்து வாழற தன்மை இல்லை, இது ஒன்று. இரண்டாவது, ரிஸ்க் எடுக்கிற ரிஸ்க்கு இல்லைன்னா சேலஞ்சை எடுக்கிற தன்மை இல்லை. இது ரெண்டுமே இன்றைக்கு இருக்கிற இளம் தலைமுறைகளுக்கு குறைந்து கொண்டு வருகிறது. இதுக்கு மெயின் காரணம் மேற்கத்திய கலாச்சாரம்.
இல்ல அதுக்கு கல்யாணம் வேணுமா வேண்டாமா?
நான் நான் முடிக்கிறேங்க. மேற்கத்திய கலாச்சாரம், மேற்கத்தியத்தை பார்த்து நம்ம என்ன பண்ணுறோம்? We are copying it. We should copy the best from west.
அங்கே எ எதனால மேரேஜஸ் டிவோர்ஸ் ஆகுது? ரெண்டு இண்டிவிஜுவல் அவங்களுக்கு பிடிச்சி அவங்க அந்த நிமிஷம் அந்த அவங்க சொன்ன மாதிரி லவ், இன்ஃபேக்சுவேஷன் இதெல்லாம் வந்து அவங்க சேர்றாங்க. சேர்ந்த பிறகு என்ன ஆகுது? அவங்க எதிர்பார்ப்பு, அந்த எதிர்பார்ப்பு அவங்களால மீட் பண்ண முடியலை, உடனே பிரேக் ஆகுது. அது டிசைட் பண்ணுறதும் அந்த ரெண்டு பேர் தான், பிரேக் பண்ணுறதும் ரெண்டு பேர் தான். ஆனால் நம்ம இந்தியன் கலாச்சாரம், நம்ம பாரதிய கலாச்சாரத்தில் இருக்கிற கல்யாணங்கள் எப்படின்னா, குடும்பங்கள் ரெண்டு குடும்பம் இணையிறது. அந்த குடும்பம் என்ன பண்ணுறதுன்னா, சமூகம் அதில் ஒரு பார்ட்டு, குடும்பம் ஒரு பார்ட்டு. இது ரெண்டும் இவங்களுக்கு என்ன பிரஸ் பிரச்சனை இருக்கோ, நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணு, நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுன்னு இவங்களை புரிதல் உருவாக்குறது.
சரி, அது எங்க தவறுதுன்னு சொல்லுங்க.
இன்னைக்கு சமூகமே, நம்ம சமூகம் எவ்வளோ அழிஞ்சிருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த சமூகத்தில் இருக்கிற அழிதல், அழிவு கொண் இருக்கிறதுனால தான் சமூகத்தையும் குடும்பத்தையும் நம்ம பிரித்து பார்க்குறோம். ரெண்டும் ஒன்று தான். சமூகம் இருக்கணும்னா குடும்பம் இருக்கணும், குடும்பம் இருக்கணும்னா சமூகம் இருக்கணும். இந்த குடும்பத்துக்கு ஒரு அழிவு வரத்துக்கு காரணம் சமூகத்தில் அழிவு இருக்குது. இதற்கு எல்லாரும் சேர்ந்து தான் ஒர்க் பண்ணணும். நீங்கள் சொல்கிற மாதிரி
இதுல கல்யாணத்தினுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன? கல்யாணம் செய்யறதுனால வெஸ்டர்ன் கல்ச்சர் வராமல் இந்திய பண்பாட்டை இது பண்ணிடலாமா?
கல்யாணத்தோட இல்லைங்க, கல்யாணம் அப்படிங்கிறது வந்து it is only a ritual.
திருமணம் எல்லா கல்ச்சர்லயும் இருக்கே,
கல்யாணம் அப்படிங்கிறது ஒரு ரிச்சுவல். அந்த ஒரு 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 மணி நேரம், அதில் அஞ்சு நிமிஷம்தான் தாலி கட்டுறது தான் கல்யாணம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம் இல்லையா? ஆனால் அது இல்லை, அது ஒரு சிம்பாலிசம் தான். தாலி கட்டுறதோ கல்யாணமோ அது ஒரு சிம்பாலிசம். நீ என்னது, நான் உன்னது. இப்போ கல்யாணத்தில் என்ன சொல்கிறோம்? ஒரு இரட்டை வண்டி மாடு, இரட்டை மாடு வந்து அந்த வண்டியை இழுத்துட்டு போகிற மாதிரி நானும் நீயும் குடும்பத்தில் எந்த கஷ்டம் வந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்துகிட்டு போகணும். அதுதான் அதில் புரிய வைக்கிறது. இரண்டாவது அம்மி மிதிக்கிறது, அருந்ததி பார்க்கறது, இதெல்லாம் வந்து இந்த கல்யாணத்தில் இருக்கிற ரிச்சுவல் சம்பிரதாயம்.
சம்பிரதாயம்.
அந்த சம்பிரதாயத்துக்கு என்னன்ற அறிவு இன்னும் நம்ம யாருக்குமே சொல்ல மாட்டேங்கிறோம். அதனோட அந்த உள்ள அர்த்தம் வாங்கி ஒரு கல்யாணத்தை நடத்தி அதுபடி நம்ம வாழ்க்கை முறை நடந்தால் கல்யாணம் அப்படிங்கிறது எல்லாரும் சந்தோஷமாக இருக்கக்கூடியது. அந்த அதனோட அர்த்தத்தை தெரியாமல் இன்னைக்கு எல்லாமே வந்து வெளிப்பாடு தான்.
அர்த்தத்தை புரிஞ்சு இருக்கணுங்கிறீங்க கல்யாணத்துல.
அர்த்த எதில் இருந்தாலும் நம்ம எதுக்காக ஒரு துணை, வாழ்க்கை துணை எதுக்கு? எனக்கு பதினாறரை வயசில் கல்யாணங்க. எனக்கு பார்த்து தான் கல்யாணம் பண்ணாங்க. ஏன்னா நீங்கள் அப்படியே ரொம்ப சந்தோஷமாக இருந்தீங்களா? பிழைவுகள் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனையை நம்ம எப்படி இருந்தாலும் இந்த கல்யாணத்தை நான் சக்ஸஸ்ஃபுல்லாக நான் கொண்டு போகணுங்கிற வெறி நமக்கு இருக்கணும்.
நீ வேண்டான்னு சொன்னாலும் நான் உன்னை விட்டு ஆ
பதினாறு வயசுல இருந்துச்சா என்ன? பதினாறு வயசுல இந்த வெறி இருந்துச்சா என்ன?
ஆமாம், நான் எதை எடுத்தாலும் நான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும்.
ஆ.
இது அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் அதுதான் என்னோடது. பிரச்சனைகள் இல்லாத வீடு கிடையாதுங்க. எனக்குள்ளேயே நான் சண்டை போட்டுப்பேன். இந்த ட்ரெஸ்ஸு போட்டுக்கணுமா இல்லை அடுத்த ட்ரெஸ் போட்டுக்கணுமான்னு ஒரு கபோர்ட்லேருந்து எடுக்கும்போதே தோன்றது இல்லை. நம்மளே நம்மளோடதுக்கு ஒரு கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஸோ யா ஏதோ ஒரு கல்ச்சரில் வந்து ஒரு ஆம்பளையாக இருக்கலாம், ஒரு பொம்ப ஒரு பொ பொண்ணாக இருக்கலாம், அவங்க வாழ்க்கை எப்படி எல்லாமோ இருந்திருக்கலாம். திடீர்னு அவங்க ரெண்டு பேரும் ஒரு வாழ்க்கையை க கண்டினியூ பண்ணணும்னு சொல்லும்போது கண்டிப்பாக கான்ஃப்ளிக்ட் இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் இந்த இந்த திரையுலகம் காட்டுறது பாருங்க, சினிமாவில் இல்லைங்க சி
திரையுலகத்தை விட்டுருங்க மேடம். உங்க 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 வீட்டுல செய்ய முடியுதா உங்களால?
கண்டிப்பாக நான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கேங்க. நாற்பத்தி ஏழு வருஷமா
உங்களை சொல்லல, உங்க வாரிசுகள்கிட்ட உங்களால செய்ய முடியுதா?
இரு கண்டிப்பாக இருக்குங்க.
சரி
அவங்கள பார்த்து அதே மாதிரி தான் வளர்ந்துருக்காங்க.
சரி. திலகவதி,
திருமணம் பொறுத்த வரைக்கும் திருமணம் அப்படிங்கிற அந்த சிஸ்டமே, இந்த இன்ஸ்டிடியூஷனே பெண்ணை அடிமைப்படுத்தி வைக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது. அதாவது இந்த மேடம் மேடம் சொன்னாங்க, சுயம்வரம் பத்தி சொன்னாங்க. திருமணம் அப்படிங்கிற விஷயம் முழுக்க முழுக்க சமூகத்துல எதெல்லாம் ஒழியணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் பத்திரமா இருக்கணும்ன்றதை காப்பாத்தி வைக்கிற விஷயம் தான். உதாரணத்துக்கு ஜாதி, இன்னொன்னு கல்ச்சர் அப்படிங்கிற பேர்ல பண்ணக்கூடிய பெண்களுக்கு எதிரான, குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள். இப்ப மேடம் சொன்னாங்க பதினாறு வயசுல கல்யாணம் ஆச்சுன்னு, இப்ப அது அஃபென்ஸ். இப்ப பேச முடியுமா? முடியாது. ஸோ கல்யாணம்ன்ற இதுல வந்து நம்ம எதையெல்லாம் கொண்டு வந்து நிறுத்துறோமோ அதெல்லாம் காலங்கள் போக போக சட்டம் சொல்லுது இதெல்லாம் அஃபென்ஸு, இதெல்லாம் சரியானது கிடையாது, இதெல்லாம் பெண்ணை அடிமைப்படுத்துற முறைன்னு. சுயம்வரம் சொன்னாங்க. சுயம்வரத்துல அஃப்கோர்ஸ் பெண்கள் தான் முடிவு பண்றாங்க யாரை கல்யாணம் பண்ணணும்னு. ஆனா நீங்க கொண்டு வந்து நிறுத்துற அந்த பத்து பேர் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் ராஜாக்கள். கரெக்டா? ராஜாக்கள்ல பத்து ராஜாக்கள்ல ஒரு ராஜாவை தான் நீ சூஸ் பண்ண முடியுமே தவிர ஒரு வீட்டுல வேலை செய்யற வேலை பார்க்குறவரையோ ஒரு காவலாளியோ சுயம்வரத்துல ஒரு ராணியால தேர்ந்தெடுக்க முடியாது. கன்சென்ட் அப்படிங்கிறது நான் யாரை விருப்பப்படுறேனோ நான் அவங்கள கல்யாணம் பண்றதுதான் கன்சென்ட். ஸோ ஒரு பெண்ணை ப்ராப்பர்ட்டியா பார்க்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷன் தான் திருமண இன்ஸ்டிடியூஷன். அந்த திருமண இன்ஸ்டிடியூஷனுக்குள்ள அந்த பெண்ணை நாம எப்படியெல்லாம் Arrange Marriage அப்படிங்கிற சிஸ்டம் வந்து சாதியை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கடத்துறதுக்கான ஒரு டூலா மட்டும்தான் திருமணம் இருக்கு. அதுல பெண்களையே அதை யூஸ், மீடியாவை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பெண்களுக்கே அது தெரியாம தன்னுடைய கர்ப்பப்பைகளை அவங்க வந்து என்னவா பயன்படுத்திக்கிறாங்கன்னா அந்த கலாச்சாரம், அந்த சாதி அப்படிங்கிறத கடத்துற மீடியமா பண்றாங்க. ஸோ இதை வந்து நாம உடைச்சு பேசுறது இதுதான் தந்தை பெரியார் சொல்றாரு, திருமணம் அப்படிங்கிற முறை முழுக்க முழுக்க பெண்ணை அடிமைப்படுத்துற முறை. அப்ப திருமணம் அப்படிங்கிறத வேணாம் அப்படின்னா திருமணம் வேணுமா வேணாமா, யாரை திருமணம் பண்றது அப்படிங்கிறத முடிவு பண்றதுக்கு ஒரு பெண்ணுக்கு அறிவு இருக்கு. அதுக்கான சட்ட உரிமையை இங்கு சட்டம் தருது, அரசியலமைப்பு சட்டம் தருது. அப்போ ஒரு பொண்ணு திருமணம் பண்ணிக்கணுமா வேணாமா, என்ன திருமணம் பண்ணிக்கணும்ன்ற முடிவை எடுக்கும் உரிமை யாருக்கும் கிடையாது. முழுக்க முழுக்க அந்த பெண்ணுக்கு மட்டும்தான் இருக்கு.
சரி மேடம், இப்ப ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழ்றதுக்கு முன்னாடி திருமணம் அப்படிங்கிற பந்தம் வேணுமா வேண்டாமா?
அத ஒரு பொண்ணு முடிவு பண்ணணும். நாம அதாவது it's it's individual சாய்ஸ்.
ஆனா வேணும்னு நீங்க சொல்றீங்க.
வேணும் வேணாம்னு நான் சொல்ல முடியாது சார். இப்போ எனக்கு இப்போ என்ன பொறுத்த வரைக்கும் எனக்கு தேவைப்பட்டா கல்யாணம் பண்ணிப்பேன், தேவைப்படலைன்னா கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன். அது என்னோட சாய்ஸ். அதை வந்து யாருமே நீ கல்யாணம் பண்ணிக்கணும், உனக்கு இத்தனை வயசாச்சு நீ பண்ணி தான் ஆகணும்னு ஃபோர்ஸ் பண்ண முடியாது. நீ பண்ணிக்காதன்னு யாரும் இன்ஃப்ளூயன்ஸும் பண்ண முடியாது. ஒரு பெண்ணுடைய தனிப்பட்ட கன்சர்ன், தனிப்பட்ட உரிமை, தனிப்பட்ட சாய்ஸ்ன்னு நான் இதை சொல்ல வரேன். இதுக்காக முழு சட்ட உரிமை எனக்கு இருக்கு. நான் ஒரு அடல்ட், நான் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், எனக்கு யாரை திருமணம் பண்ணிக்கணும்னு எனக்கு தெரியும். திருமணமே வேணாமா அப்படிங்கிறதும் என்னோட முடிவு அப்படிங்கிறத நான் இங்க பதிவு பண்ண வரேன்.
இவங்க வந்து இந்த பெரியாரிஸ்ட்க்கு எல்லாமே மீ எது எதுக்கு வேணுமோ வெஸ்டர்ன்லேருந்து எடுத்துப்பாங்க, எது எது தூஷிக்கணுமோ அதை இங்கேருந்து எடுத்துப்பாங்க. இப்போ இவங்க பேசுனாங்க சுயம்வரம் ராஜாவை தான் இது பண்ணாங்கன்னுட்டு. அவங்கள அப்போ வெஸ்டர்ன் இதில் எங்கேயாவது சுயம்வரம் பத்து ரா ராஜகுமாரனை கூப்பிட்டு இது பண்ணாங்க. வெஸ்டர்ன் கிங்டம்ஸ் எல்லாம் எடுத்தீங்கன்னா how much இப்போ இவங்களை எடுத்தீங்கன்னா the Tudors or the Stuarts, விக்டோரியாவோட grand சில்ட்ரன்லாம் ப பொண்ணுக்கு அந்த மணப்பெண்ணுக்கு இவங்க சொல்கிறாங்க இல்லையா, இவங்க கும்பிடுறாங்களே ஈவே ராமசாமி அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்ட மாதிரி வயசு டிஃப்ரென்ஸு. அந்த பொண்ணுக்கு பிரின்சஸ்க்கு வந்து எட்டு வயசு பன்னெண்டு வயசு, கல்யாணம் பண்ணி கொடுக்குற ராஜ குடும்பத்துக்கு இருபத்தி நாலு வயசு இருபத்தஞ்சு வயசு, இவங்க ரெண்டாவது இதுவாக கூட போவாங்க. ஸோ அதை மாதிரி தான் class was there, class system and this particular royalty it has been there. இவங்க சொன்ன மாதிரி நம்ம ஏன்ஷியன்ட்னா இப்போ ஒரு வேல்யூ கொடுக்கணும் இல்லையா, உரிமை கொடுக்க
பெண்களுக்கு உரிமை கொடுக்கணும். டிசைட் பண்றதுக்கு நீங்க பத்து பேரை மட்டும்தான் வைக்க.
இல்ல இவங்க பெரியார் கல்யாணத்தை இருக்கிறாங்க.
அதுல இல்ல பெண்கள்னு அதுல அப்ப அவருக்கு எவ்வளவு வயசு, அவருக்கு எவ்வளவு வயசு
மணியம்மை வாஸ் தேர்ட்டி டூ, ஓகேங்களா? மணியம்மை கல்யாணம் பண்ணும்போது பதினாறு வயசுல கல்யாணம் பண்ணல, பதினாறு வயசு அது அவங்க விருப்பம்.
நாகம்மைக்கு நாகம்மை
இட்ஸ் ரெண்டு அடல்ட்டுக்கு, ரெண்டு
அதுதான் அதுல
நாகம்மை வயசு என்ன?
அடல்ட்டுக்கு உரிமை, ரெண்டு அடல்ட் அவங்க அவங்க முடிவு
அங்க இப்போ
நாகம்மையுடைய வயசு என்ன?
பண்றாங்க.
அதுல அவரை எப்படி நாகம்மையை ட்ரீட் பண்ணாங்கிறத இவங்க கேட்கணும்.
நாகம்மை அவர்களுடைய வயசு என்னங்க?
இப்போ
அவங்க திருமணம்
அவர் எப்படி ட்ரீட் பண்ணாங்க
டிபேட் இப்போ
பண்ணும்போது அதை சொல்லுங்க திலகவதி.
பெரிய ஃப்ரீடத்தை பத்தி பேசுறவங்க ஈவே ராமசாமி அவருடைய முதல் மனைவியை
சார் இப்போ என்னவா இருந்தாலும் என்னவா இருந்தாலும்
இல்ல, பேசினா
விபச்சாரிகளுடன் அந்த குறி இது பண்ணிட்டு அந்த அம்மா
சரி
இவங்க பேசுவாங்க சார்.
சாப்பாடு எடுத்துருந்தாங்க.
இவங்க வந்து இங்க
சரி
அது என்ன உரிமை?
பிரச்சனை வந்து இப்ப பெரியார் வந்தா பெரியார் கிட்ட இருந்து பெரியார் எப்படி நடத்தினாரு, பெரியார் அவங்க கொண்டு வந்தாங்க, இதுக்குள்ள
அது என்ன, அதை பத்தி என்ன பேசுறதுங்க? பெரியார் எப்படி பெண்களுக்கு மரியாதை கொடுத்தார் என்று
சரி சரி, நம்ம திருமணத்துக்குள்ள
போயிட்டு
இங்க வாங்க.
வந்துருவோம்.
அதுல
ஆஹ் ரேகா நாயர், ரேகா நீங்க எப்படி பாக்குறீங்க?
குடும்பம் என்பது ஒரு ஏற்பாடு. நம்ம எல்லாரும் அதுக்குள்ள புனிதத்தை எதிர்பார்க்கிறோம், சரிங்களா? வரக்கூடிய ஆண் எனக்கு உண்மையானவனா இருக்கணும், புனிதமா இருக்கணும், நம்ம எப்படி இருக்கிறோங்கிறத பார்க்கணும். ஸோ இந்தியாவில் தமிழ்நாட்டில் மட்டும்தான் குடும்பங்கள் வாழுது. அந்த குடும்பமே ஒரு புனிதமாக நீங்கள் பார்க்கும்போது இந்த சிக்கல்கள் வரும். ரெண்டாவது, காரல் மார்க்ஸ் அழகாக சொல்லியிருக்காரு, திருமணம் என்பது அங்கீகரிக்கப்பட்ட விபச்சாரம், சம்மதம் இல்லாத போது. என்னோட சம்மதம் இல்லாத என் கணவன் என்கிட்ட என்ன விதமான அப்ரோச் பண்ணாலும் அது விபச்சாரம்னு காரல் மார்க்ஸ் சொல்லி, சும்மா சொல்லலை, நான் சொல்லலை இது, சரிங்களா? ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய திருமணங்கள் எனக்கு பிடிக்கும்.
எனக்கு ஒரு அஞ்சாறு கல்யாணம் பண்ணி ஒரு ஐம்பது குழந்தைங்களோட விளையாடுறது எனக்கு பிடிக்கும். சட்டத்தில் இடம் இல்லை. என் மனசுல இருக்கிற ஆசைகளுக்கு சட்டம் ஒருபோதும் எதற்கும் அங்கீகரி வேண்டானாலும் அங்கீகரிக்க போறது கிடையாது, வேணும்னாலும் அங்கீகரிக்க போறது கிடையாது. எனக்கு காதலிக்கணும்னு ஆசை இருக்குது. இந்த காதலை இந்த சமூகம் ஏற்றுக்கொள்ளாத சூழ்நிலையில இந்த மாதிரி ஆட்கள் எனக்கு திருமணமே வேண்டாம், எனக்கு காதலிக்கவும் விட மாட்டேங்கிறீங்க, காதலிச்சனோட குடும்பம் நடத்தவும் விட மாட்டேங்கிறீங்க, எனக்கு பிடிச்ச பொன் குழந்தைய பெற்றுக்கிறதுக்கும் நீங்கள் விட மாட்டேங்கிறீங்க, நான் ஏன் இந்த சொசைட்டிக்கு உங்களுக்கு கல்யாணம் பண்ணி இருக்கணும் அப்படின்னு இவங்க யோசிக்கிறாங்க. இப்போ இந்த மூணு கேட்டகரியுமே நான் பார்க்குறேன். இதெல்லாம் விட்டுட்டு என்ன பண்ணிடுறாங்க, நீயும் நானும் ஃப்ரெண்டு வா, எனக்கு என்ன தேவையோ அது உங்ககிட்ட வாங்கிக்கிறேன். ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணுங்கிற லெவலுக்கு நம்ம தள்ளி விட்டது யாருன்னா இந்த சமூகம் தான், இந்த குடும்பங்கள் தான். காரணம், நம்மளை அவங்கள வந்து தேவையில்லாததை பேசி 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 ஒரு கட்ட உச்சத்துல இந்த உலகமே வேண்டாம். இன்னைக்கு குழந்தைங்களே இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா வயசு இருக்குது, ஆரோக்கியம் இருக்குது, உடல்ல எல்லா தெம்புகளும் இருக்குது. ஆனா எனக்கு குழந்தை வேண்டாம், நான் ஏன் அதை பார்த்துக்கணும், நானே இன்னும் வாழலை, என்னை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, நான் என்ஜாய் பண்ணும், நான் இன்னும் அப்ராட் பார்க்கல, நான் நல்ல ஃபுட்டு சாப்பிடல, நான் நல்லா லவ் பண்ணல. ஸோ இந்த சுச்சுவேஷனில் இருக்கும்போது எப்படி நான் வந்து கல்யாணம் வேணும்னு ஒரு ஒரு இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன் சொல்லும், எனக்கு கல்யாணம் பிடிக்குங்க, நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், எனக்கு தாலி போடுறது பிடிக்கும், எனக்கு இங்கே குங்குமம் வைக்கிறது பிடிக்கும், அழகாக சேலை கட்டி பூ வச்சுட்டு போகிறது பிடிக்கும், என் கணவனோட கை பிடிச்சிட்டு திருமண விழாக்கள்லையும் என் குடும்ப விழாக்கள்லையும் அப்படி கம்பீரமாக போகிறது எனக்கு பிடிக்கும். சில இடங்களில் தனியாக போகிறதும் பிடிக்கும். தனியாக போகிற என்னைய எங்கள் அம்மாவோ என் மாமியாரோ கூப்பிட்டு நீ புருஷனோட தான் வரேன்னு சொல்லும்போது அது அராஜகமாக மாறுது. அது வந்து எங்களை வந்து ஊண்டுது. எனக்கு சில இடங்களுக்கு தனியாக போகணும்னா அது ரகசியமான, என் நண்பர்களோடு நான் தனியாக போகிறேன், அங்கே என்னோட கணவனோட போக முடியாது. இங்கே எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, பெண்களை வந்து நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறோம் கல்யாணம் பண்ணிக்கிறோம் ஏன் கல்யாணம் பண்ணிக்கலன்னு சொல்கிற மாதிரி ஆண்களையும் சொல்கிறாங்க, நீ எல்லாம் உருப்பட மாட்டே, உனக்கு ஒரு கால் கட்டு போடணும்னு எல்லா வீட்லேயும் நான் கேட்குற இந்த சவுண்டு
இது இது ஒரு அம்மாவுடைய பேரண்டிங் மெத்தடா நீங்க பார்க்க கூடாதா?
கரெக்டுங்க. அந்த அம்மாவுக்கே சரியான அப்பா கிடைக்காத போது எப்படி இந்த பொண்ணுக்கு இந்த பையனுக்கு சரியான அம்மா?
சார் சார் ஃபர்ஸ்ட் சார் இந்த அம்மா சொல்றாங்க சமூகம் வந்து எனக்கு கல்யாணம் பண்ணிக்கோன்னுது, லவ் பண்ணக்கூடாதுங்குது, இது பண்ணக்கூடாது. சமூக கோட்பாடுகள்ல என்ன லவ் பண்ணக்கூடாதுன்னா லவ் பண்ணாம இருக்காங்களா? என்ன ஒரு இது? சமூகம் எந்த விதத்துல இவங்களை கண்ட்ரோல் பண்ணுது?
லவ் பண்ணா ஆணவ கொலை பண்றாங்க சார், அது சமூகத்துல நடக்குது.
அதுல அங்க அதுல
காஸ்ட் காஸ்ட் ஹானர் கில்லிங் எங்க நடக்குது? சமூகத்துல தான் நடக்குது. சமூகம் லவ் பண்ண வேணாம்னு சொல்லுது.
இங்க
நான் லவ் பண்ணா என்ன பண்றீங்க?
ஆணவ கொலை பத்தி அருமைனா வேற டாபிக் வைக்கணும் சார், தனியாவே இதுக்கு ஒரு டாபிக் வைக்கணும் ஆணவ கொலைக்கு.
அதுதான் இவங்க சமூகம்னும் போது அதுதானே வருது.
இங்க.
சரி.
இல்லைங்க, நீங்கள் அந்த சமூகம் சொன்னதுனால தானே இந்த டாபிக் எடுத்தீங்க. நான் வந்து உங்ககிட்ட சொன்ன, நான் ஃபோன் பண்ணி எனக்கு கல்யாணம் வேணும் இல்லை கல்யாணம் வேண்டாம்னு இல்லையே.